இருக்கிற ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இந்த ஸ்ட்ரெஸ் இன்னும் ஆகிருது. சரிங்களா?
அல்காரத்தை பிரேக் பண்ணுவோம்.
ஹாய் காய்ஸ், என்னடா சென்டராக இல்லாமல் ஓரமாக நின்று வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்கேன்னு பார்க்குறீங்களா? இப்போ நான் பேச போகிற டாபிக் அந்த மாதிரி ஒரு டாபிக். அதை நான் தனியாக பேசினா நல்லா இருக்காது. ஸோ கூட இன்னொருத்தர் இருந்தால் நல்லா இருக்குமேன்றதுக்காக தான் நான் என்னோடய ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்திருக்கேன். எங்கே என் ஃப்ரெண்டை காணும் தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒரே செகண்டில் இப்போ என் ஃப்ரெண்டுங்க வருவார். அப்படி என்ன டாபிக் பேச போகிறோம், அதுக்கு எதுக்கு ரெண்டு பேருன்றதை நீங்கள் யோசிச்சு வந்திருப்பீங்க. அதை நான் சொல்கிறத விட நண்பரும் சொல்லுவார். அவரோட பேரோட ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு அது என்ன டாபிக்ன்றதும் அவரே சொல்லுவார். Come on mister. இது எங்களோட ஃபர்ஸ்ட் யூடியூப். நான் உங்கள் அருண் பேசுகிறேன். Welcome back to my next. பார்த்துட்டு இருக்கும்போது மிஸ்டர் பீஸ்டோட ரீசெண்ட் வீடியோ வச்சிருக்கேன். அது என்னென்ன வீடியோஸ்ன்றதை நிலமையில இருக்கிறாங்க. இங்கே படிக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். முழுசாக பாருங்கள் இந்த வீடியோ. சிக்கன் பிரியாணி பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். Music maestro Ilaiyaraaja.
Okay, hi JIGARTHANDAA channel viewers. என் நேம் அஜித்.
நான் முகேஷ்.
இவன் ஃப்ரெண்டு தான். ஆனால் வீடியோ எடுக்கலாம்னு கூப்பிட்டுட்டு கடைசியில் டாப்பிக்கே வந்து என்ன சொல்லுவான்னு எதிர்பார்க்கல. ஓகே, டேரெக்டாக டாபிக் போய்க்கிறேன்.
இருங்க கேஸ், டாபிக் மறந்துட்டான், வேற எதுவும் இல்லை.
ஓகேவா, அதான் வேற ஒன்றும் இல்லை. டாபிக் என்னன்னா, words to be banned from social media.
Social மீடியான்னு சொல்ல முடியாது, இந்த உலகத்திலேயே பேன் பண்ணிடணும். ஜஸ்ட்டு இதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு ஸ்கிரிப்ட் எழுதலாம்னு சொன்னால் நோட்லாம் எடுத்து வச்சுருந்தோம். ஆனால் எழுதலை, அப்படியே ஒரு ஃப்ளோவில் பேசுவோம் அப்படின்றதுக்காக உக்காந்துருக்கோம்.
இல்லை முடியல, ஃப்ளோவிலே பேசணுன்னா இருந்தா.
நீங்கள் இந்த டாபிக் வந்து உங்களுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி என்னென்ன வேர்ட்ஸ்லாம் உங்களுக்கு பேன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கூட உங்கள் டிஸ்கஷனை பண்ணுங்கள்.
ஆமாம்,
நாங்கள் சொல்கிறது கான்ட்ரடிக்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களோட வியூஸை சொல்லுங்கள். இப்போ நான் அதாவது முரணாக பேசுகிறது, நாங்கள் சொல்கிற நாங்கள் கொடுக்குற வியூஸுக்கும் உங்களுக்கு வந்து அது சரியில்லை, இது தப்பு, இவனுங்க பேசுறது ரொம்ப தப்பாக பேசுகிறானுங்க, அப்படி இல்லை.
கான்ட்ரடிக்ட்னா ஓகே, எனக்கு தெரிஞ்ச அந்த வேர்டையும் பேன் பண்ணிடணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, எல்லா வேர்டும் பேன் பண்ணிட்டா,
பேன் இல்லை ப்ரோ, பேன்.
ஓகே பேன் பண்ணிட்டா ஒன்லி சைகையில் தான் பேசணும். அப்போ
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
என்ன வேர்ட்ஸ்லாம் பேன் பண்ணணும் என் மனசில் தோன்ற என் மொதல் வேர்டு என்னன்னா இந்த கிரிஞ்சுன்ற வார்த்தை தான். இந்த கிரிஞ்சுன்ற வார்த்தையை பற்றி என்ன நினைக்கிற சொல்ல?
No comments, simply waste.
அந்த வார்த்தையே ஒரு கிரிஞ்சு தான், அது யூஸ் பண்ணுறது.
இந்த மாதிரி தான் நிறைய பேர் ஊருக்குள்ள சுற்றிட்டு இருக்கானுங்க.
பட் என்ன
எதனா ஒன்று பேசிட்டா கிரிஞ்சுன்னுடுறானுங்க.
எங்கே யூஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து இருக்கு, அது எப்படி அவன் யூஸ் பண்ணுறோன்றதுலையும் இருக்குல்ல. இப்போ நீ எங்கேயாவது பேசும்போது ஒரு வாட்டி யூஸ் பண்ணுறேன்னா பரவாயில்ல, ஒரு கான்வர்சேஷன் 10 நிமிஷம் கான்வர்சேஷனில் ஒரு 5 வாட்டி நீ கிரிஞ்சு கிரிஞ்சுன்னு எல்லாத்தையும் சொல்லும் போது ம் ம்
அப்படி சொல்கிறத விட பிரச்சனை இல்லை. இப்போ நீ பேசும்போது இப்போ நான் நிறுத்தினேன் பார்த்தியா, நிறுத்தின ஸ்டார்ட் பண்ணும்போதே கிரிஞ்சுன்றாங்க. கிரிஞ்சு பண்ணாதடா பேசிட்டு இருக்கும் போது அப்படின்னு வானுங்க.
ம் ஏன்னா
செம்ம எரிச்சலாகும். அப்படியே சப்புன்னு ஓங்கி அடிக்கணும் போல இருக்கும். முடியாது, வேற என்ன பண்ணுறது?
இந்த வேர்ட்ஸ்க்கெலாம் வந்து கிளியரான ஒரு டெஃபினேஷனோ ஒரு இதுவோ கிடையாது, மீனிங்கோ கிடையாது. அதை நம்ம எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஆங்கிளில் வேணாலும் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், யார் மேலே வேணால் அதை யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால
இந்த மாதிரி பேசுனது மொத்தம் எனக்கு இன்னொரு வார்த்தை ஞாபகம் வருது. அது நான் சொல்லு, நீயே சொல்லு பார்ப்போம்.
என்னது தெரியலையே.
பூமர்.
நல்லா ஒருத்தன் பேசிட்டு இருப்பான், அட்வைஸ் கொடுப்பான், நல்லா இது பண்ணிட்டு இருப்பான். அதை எடுத்துக்காம பூமர் மாதிரி பேசாதடா. அவங்க அப்பங்கிட்ட போய் சொல்லுவான், நான் பூமர் மாதிரி பேசாதன்னு. செவுள் மேலே வைக்க மாட்டாரு.
இல்ல இல்ல, இப்போ வந்து அப்பா கிட்டே சொல்றாங்க பூமர் மாதிரி பேசாதீங்கன்னு.
அப்பாவும் சொல்றாரோ?
ம்.
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்போ அது இதெல்லாமே நார்மலைஸ் பண்ணியாச்சு இந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே. அதனால இப்போ நம்ம வந்து இப்போ பேன் பண்ணணும்னு பேசுறதுனால இதை யாரும் நிறுத்தவும் போறது கிடையாது.
நம்ம மனசுல தோணல இப்போ இந்த மாதிரி நடக்குது பேசுறானுங்க அப்படி இருக்கும் போது இந்த வார்த்தையை வந்து தேவையில்லாம நடுவில் இன்டர்ஃபியர் பண்ற மாதிரி நுழைச்சிட்டு இருப்பானுங்க உக்காந்துக்கிட்டு.
ம். ம்.
அது ஒரு அப்போ நல்ல ஒரு ஃப்ளோவில் பேசிட்டு இருக்கோம். இப்போ நீ பேசும்போது நான் உங்ககிட்ட நீ நல்லா பேசிட்டு இருக்க, பூமர் மாதிரி பேசாதடான்னு சொன்னா நீ அதுக்கு அடுத்து பேசுவியா பேசாம நிறுத்துவியா?
ம். ஆமா, அது வந்து ஒரு கான்வர்சேஷன் பிளாக்கர் மாதிரி ஆயிடும் அது.
ம். அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே, ஃப்ரெண்ட் சர்க்கிளாக இருக்கட்டும், ஒரு இல்லை ஏதோ ஒரு கெட் டுகெதர் எங்கேயாவது பேசும்போது இந்த மாதிரியான கிரிஞ்சு பூமர்ன்ற வேர்ட் யூஸ் பண்ணும்போது அது பேசிட்டு இருக்க பர்சன் அதை அப்படியே அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி நிறுத்துற மாதிரி ஆகிடும்.
ம். ஆமா.
ஸோ பேசிக்லி அது அந்த பிளாக்கராக அது வரும்போது மட்டும்தான் அது ரொம்ப.
ஜாலியா பேசுறதும் இதுவாயிடும். கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லா பேசணுன்ற டைம்லயும் இதுவாயிடும். ஒரே இரிட்டேட்டிங்கா இருக்கும் அது ஒண்ணு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இத மோட்டிவேட் பண்றவங்களும் நெறைய பேர் இருக்கானுங்க. அது தெரியுமா? அது அது வந்து மோட்டிவேட்னா எப்படி சொல்றது?
அது எனக்கு தெரில.
அவன் சொல்றதெல்லாம் சப்போர்ட் பண்றதுக்கு எல்லாமே பண்ற மாதிரி பண்ணுவானுங்க. அதுவும் ஒரு பக்கம் இரிட்டேட்டிங்கா இருக்கும்.
அது ஆமாம், அது இந்த வேர்ட்ஸை ரெகுலராக அது யூஸ் பண்ணும்போது அவங்க தன்னைத்தானே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அவங்கள விட நான் பெட்டராக வந்து எனக்கு வியூஸ் இருக்குது பேசுகிறேன்ற மாதிரி அதை சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. அதை ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணும்போது. ஓகே, இவ்வளோ நேரம் நீ பேசிகிட்டு இருந்ததில் நீ யூஸ் பண்ண வார்த்தையே ஒன்று இருக்குது, அதுதான் வந்து என்னை ரொம்ப இரிட்டேட் பண்ணுறது.
என்ன வார்த்த?
ஓகேவா? அது வேற ஒன்றும் இல்லை, அந்த மோட்டிவேட்.
என்னது? ஆ.
ஓகேவா? இந்த
அது எப்படி நீ இதுவா இருக்குதுன்னு சொல்லுவ? அது இருந்தா தான் மக்கள் வந்து எப்படி சொல்றது?
மக்கள் வந்து மோட்டிவேஷன் வாழ முடியுமா?
வாழவே முடியும். ஆமா. இப்ப நம்ம என்ன
ஒன்ன நினைச்சே.
இப்ப நீ மோட்டிவேட் பண்ணதால தானே இப்படி ஒரு யூடியூப் சேனல் ஒரு யூடியூபரா இருக்கேன். ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்கிறேன்.
அப்படின்னு ஒன்றை நானே ஒன்றை நீயே மோட்டிவேட் பண்ணிக்கிற. ஓகே,
பாத்தியா? இப்ப நம்ம இரிட்டேட் ஆகுது இரிட்டேட் ஆகுது நீ தான் அந்த வார்த்தைய அதிகமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க.
அதை தான் நான் கேட்குறேன். அந்த மோட்டிவேஷன் இந்த மாதிரி பேசும்போது தான் நமக்கு வந்து அந்த வேர்டு மேலேயே ஒரு வெறுப்பு வருது. ஓகே,
யாரா இருந்தாலும் ஒரு மோட்டிவேஷன் வேணும் தானே வியூவர்ஸ்.
அந்த மோட்டிவேஷன் தான்.
நீங்களே சொல்லுங்க.
ஆனால் இப்போ 100 வீடியோ வந்து மோட்டிவேஷன் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு நான் மோட்டிவேட் பண்ணுறேன். அதாவது
ரத்தமாரே ரத்தமாரே.
இன்னும்
பைத்தியமா இவன்?
இருக்கு, இன்னும் பேக்ரவுண்டில் போனால் அவன் பார்க்குற வியூவர்ஸோட நிலமை என்னன்றது அவனுக்கு தெரியாது. அவன் இஷ்டத்துக்கு பேசிட வேண்டியது. காலைல எழுந்தோன்னே இதை பண்ணு அதை பண்ணு, லைஃப்பில் எது வேணுமா, 100 புக்கை படி அதுன்னு அவங்க பேசிட்டு போயிடுவானுங்க. ஆனால் அது
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
5 நிமிஷம் ஃபோக்கஸ்டாக ஒரு வேலையை பார்க்கறதுல எவ்வளோ கஷ்டன்றது வந்து தெரியாது.
அது ஒரு பக்கம் கடுப்பு தான். எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்லணும்னா, லேடீஸ் வேலையே செய்யாத மாதிரி எல்லாம் உமன் எம்பவர்மெண்ட்டும் ஒன்று எடுத்துக்கிறாங்க இப்போ அவனா.
ம்.
அதில் வந்து ஒரு குடத்தை தூக்கினா ஒன்று சிங்கப்பெண்ணுன்னு போட்டுடுறானுங்க.
ம். ம்.
ஏதாவது சிங்கப்பெண்ணு குடத்தை தூக்குறதுக்கு எதுக்குடா கூலிங் கிளாஸ்ன்ற மாதிரி, குடத்தை தூக்குறவனுக்கு எதுக்குடா சிங்கப்பெண்ணு?
ம். அது காலங்காலமா எல்லாரும் பண்றது தானே. ம்.
ஐயோ!
அது வந்து அது அதையும் ஒரு மோட்டிவேஷன் வீடியோவா மாத்துவாய்ங்க.
இதான் புரியல.
எத வேணா இப்ப பேக்கிரவுண்ட்ல ஒரு மியூசிக்க போட்டு 2 எஃபெக்ட்ஸ போட்டு எத வேணா மோட்டிவேஷன் வீடியோன்னு சொல்லி அத போட்டுட்டு இருக்காய்ங்க.
அதான்.
அதனால இப்போலாம் அந்த மோட்டிவேஷன்றத பார்த்தாலே வந்து நமக்கு வந்து ஒரு நமக்கு ஹைப்பர் ஆயிடுது.
பிலிக்ஸ் தேவையில்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ் போயிராமா.
இது
ஓகேவா? இதுதான் இந்த மோட்டிவேஷன் எனக்கு பேசிக்கா வந்து புடிக்காம போனதுக்கு காரணமே. ஒரு சூழல் அமையும் போது அவங்களா மோட்டிவேட் பண்ணிப்பாங்க. செல்ஃபா மோட்டிவேட் ஆயிடுப்பாங்க. பெஸ்ட் மோட்டிவேஷனே செல்ஃப் மோட்டிவேஷன் தான். அதை விட்டுட்டு இவனுங்க போடுற ஒரு ஒரு வீடியோக்கும் நமக்கு வந்து நமக்கே வெறுப்பாக தான் ஃபோனை தூக்கி கையில வச்சுட்டு உட்கார்றது.
நீ நீ மோட்டிவேஷன் பத்தி இவ்வளோ பேசுறத பிடிக்கலன்றத யோசிக்கும் போத, நீ அந்த ஜென்ஸின்னு சொல்றாங்க பாத்தியா?
அதுல ம். ம்.
அந்த குரூப்ல சேர்ந்தவனா இருப்பியோன்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
இல்ல, மோட்டிவேஷன் குரூப்புக்கும் ஜென்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
இல்ல அவனுங்க தான் வந்து என்னங்க அங்கிள் பூமர் மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கிரிஞ்சு பண்ணாதீங்க அங்கிள், இந்த வார்த்தைங்க எல்லாம் யூஸ் பண்றது அந்த ஒரு பர்டிகுலர் கேட்டகரி பீப்புள் தான்.
ம். அதான்.
நம்மளாம் இருந்தோம், இத்தனை வருஷம் இருந்தோம், அந்த வார்த்தைங்களை யூஸ் பண்ணிட்டா வாழ்ந்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ புதுசாக திடீர்னு வருது, திடீர்னு யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க.
நம்ம வந்து அத அப்படியும் சொல்ல முடியாது. இப்ப நம்ம யூஸ் பண்ணலையா 90s கிட்ஸ்ன்னு. இப்போல்லாம் 90s கிட்ஸ்ன்னு கேட்டாலே நமக்கு இரிட்டேட் ஆகலையா அந்த வார்த்தை.
90s kids okay, 2K kids okay.
அந்த மாதிரி ஆ.
அதுனா 2K கிட்ஸ்க்கு ஒரு பேர்.
அது இது என்ன, இதுவும் எல்லாம் ஒரு பீரியடை குறிக்கிறது தான். ஜென்சி வந்து பேசுறானுங்கன்றதுக்காக அது நம்ம அது ஜஸ்ட் அந்த 2000க்கு அப்புறம் பிறந்த, அதாவது 2010க்கு அப்புறம் பிறந்த எல்லாருமே வந்து ஜென்சின்னு சொல்லுவாங்க.
அது என்ன அர்த்தம்னு எனக்கு இப்போ வரைக்கும் கூட தெரியாது. அது ஏன் அப்படி வச்சிருக்கானுங்க?
2Kக்கு அப்புறம் அது 2020க்கு அப்புறம் இன்னொரு பேர் வரும்.
என்னமோ பேர் வச்சுக்கிட்டு போங்க உக்காந்துக்கிட்டு.
இதை நம்ம வந்து நிறுத்த மாட்டாங்க.
அப்போ பேர் வைக்கிறத நிறுத்த மாட்டீங்க.
அது நியூ வேர்ட்ஸ் வந்து பிறந்துகிட்டே தான் இருக்கும் உனக்கு. அதுதான் எவால்வேஷன். அது
என்னப்பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதை நம்மளால நிறுத்த முடியாது. நீ இப்போ ஐஃபோன் யூஸ் பண்ற, இதுக்கு முன்னாடி என்ன ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்த?
இப்போ மக்கள் ஐஃபோன் யூஸ் பண்றேன்னா என்ன யூஸ் பண்றேன்னு கேட்டாங்க.
இல்ல ஜென்ரலா கேட்கறேன் நான். அந்த மாதிரி தான் நான் அந்த மாதிரி வேர்ட்ஸும் எவால்வ் ஆயிட்டே தான் போகும்.
ஆ.
அதை நம்ம நிறுத்த முடியாது. அதை நம்ம எப்படி யூஸ் பண்றோம், எங்க யூஸ் பண்றோன்றதுல தான் அது நமக்கு வந்து வேணாம் பிடிக்காம போறது. ம்.
அதான் இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல்ட்லயும் ஒரு ஒரு வார்த்தையை செட் பண்ணி வச்சிடுறானுங்க.
ம். ம்.
இந்த ஃபீல்டில் வந்து இந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும், இந்த ஃபீல்டில் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நிம்மதியாக ஒரு இடத்துக்கு போக முடிய மாட்டேங்குது.
ம். ஆமா.
கடைக்காரன்லேருந்து எங்கே எல்லாருமே வந்து இந்த வார்த்தைங்களை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஆமா.
அதுவும் இல்லாமல் இப்போ எதனா ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா உடனே வந்து பழைய சினிமாவை தூக்கின்னு வந்தாங்க, பழைய படத்தை தூக்கின்னு வந்துட்டு பீக் சினிமா இதுதான்டா, பீக் ரைட்டிங் இது தான்டா, இந்த மாதிரி எழுத முடியுமாடா அப்படின்னு வந்துடுறானுங்க.
ம்.
எதுக்கு?
அது அதுல வந்து
அது நல்லா விரும்பி சினிமா பார்க்குறவனு கூட அது வெறுப்பாரு. அவன் இதுதான் ஒரு பெரிய இது, பெரிய படம், நல்ல படம் அப்படின்ற ஒரு இதில் மைண்ட் செட்டில் இருப்பான். அவனையே வந்து அந்த மைண்ட் செட் டோட்டலாக மாற்றிடுது.
விட்டாச்சு கொண்டா.
பீக் சினிமான்ற வேர்டை வேணா நம்ம பிடிக்காம போகலாம். பட் ஆனால் அவங்க சொல்லக்கூடிய படங்கள் வந்து அதுக்கான என்னது தகுதியுடைய படங்களா இருக்க பட்சத்தில் நம்ம அதை வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அது ஆப்வியஸாக அதை கம்பேர் பண்ண தான் செய்வாங்க. ஒரு எந்த ரைட்டிங்கும் இல்லாமல் ஒரு படம் இருக்கும் போது ஒரு நல்ல படத்தோட, ஏன்னா அந்த படத்தையும் நீ அதே இதுக்கு என்ன செலவு பண்ணி படம் பார்த்தியோ அதே செலவு பண்ணி தான் அந்த படத்தையும் பார்த்துருப்ப. அது ஜென்ரலாக வர ஒரு ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன்னால அவங்க அப்படி சொல்கிறாங்க போல். ஆனால் அதை ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணும்போது லைக் வைஸ் gen Z, 90s kids, இந்த பூமர், கிரிஞ்சு மாதிரி இந்த வேர்டும் இப்போ மோஸ்ட் இரிட்டேட்டபிள் வேர்டாக மாறிக்கிட்டே வருது. அது அது இன்னொன்று அது யூடியூப்
ஆ. அதுவும் இன்னொன்னு, இதாண்டா சினிமா அப்படின்ட்டு அந்த ஒரு மீம் ஒண்ணு எடுத்துக்கிறானுங்க.
டெம்ப்ளேட்டு நம்ம மார்ட்டின் மாமா வந்துடுவாரு.
எல்லாத்துக்கும் போட்டுடுறானுங்க. எம்ஜிஆர் கால படத்துலேருந்து இப்போ இருக்கிற படம் வரைக்கும் எல்லாத்துக்கும் போட்டு வச்சிடுறானுங்க.
அது மார்ட்டின் அவர் தூக்கிட்டு வந்துடுவாங்க.
ஆ பாவம் மனுஷன் ஏதோ ஒரு போஸ்ட் குடுத்துட்டாரு. அவர கூப்பிட்டு எல்லாத்துலயும் உட்கார வச்சுட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு.
அது டெம்ப்ளேட்டாக மாறிட்டார்ல அவர். அவர் இன்னைக்கு அவர் 80s 70ஸ்லேருந்து படம் பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கும் அவர் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு மெட்டீரியலாக யூஸ் பண்ணுறாங்களா, அதை நான் பாசிட்டிவாக தான் பார்க்குறேன். பேசிக்கலி நானும் ஒரு ஸ்கார்செஸி ஃபேன், அதனால
அது பண்ணலாம். அதுக்குன்னு வரப்போற படம், வர படம், வர படம் எல்லாத்துக்குமே அதையே யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது கடுப்பாகுதுல்ல.
ம்
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
நமக்கு தெரிஞ்சே வந்து இவ்வளோ வார்த்தை இருக்கு. இல்ல உனக்கு வேற எதுனா வார்த்தைங்க இருக்குதா? நெறைய இருக்குது. அது ஒரு ஒரு ரீல்ஸோ, ஷார்ட்ஸோ பார்க்கும்போது ஏகப்பட்டது வந்துகிட்டே இருக்குது.
அதான் இப்போ ஸ்ட்ரைக்கில் பேச ஆரம்பித்தா அது பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் இப்போதைக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஸ்ட்ரைக் ஆனது இவ்வளோதான்.
ஆ. ஒரு ஒரு வார்த்தையும் புதுசு புதுசா கேட்கும்போது தான் ரொம்ப டென்ஷன் ஆகிக்கிறது.
ஓகே, இது இது இன்னும்
வேலையில இருக்கிற ஸ்ட்ரெஸ் இல்லாம இந்த ஸ்ட்ரெஸ் இன்னும் ஆகிருது. ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகுறேன்னு கேட்டா, அது தெரியாமலே ஸ்ட்ரெஸ் ஆகுது.
ஆமாம்,
இருக்கு எனக்கு.
டிப்ரெஷன்னா புரியல.
டிப்ரெஷனா இருக்கு எனக்கு.
இது இன்னொரு ஆங்கிள்லையும் பார்த்தோம்னா, இந்த நம்ம ஜென்ரலாக இது எல்லாமே இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது எல்லாமே இப்போ உள்ள மாடர்ன் டிவைஸில் எல்லாத்தையுமே கேட்டுகிட்டே இருக்குல்ல. ஸோ அது கேட்க கேட்க அதோட அல்காரிதமும் அது ரிலேட்டடாக நமக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால தான் நமக்கு இந்த இரிட்டேஷன் வருதுன்னு நினைக்கிறேன் ரிப்பீட்டடாக அதையே பார்க்கும்போது.
அந்த அல்காரிதம்ன பத்தியா? அது ஒண்ணு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ம் அந்த
அது தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், இன்னைக்கு நானும் ஒரு யூடியூப் செலிபிரிட்டி.
அது அல்காரிதம் வேற ஒன்றும் கிடையாது. ஒரு நமக்கு தேவையானதை நமக்கு கொடுக்கறதுக்காக ஒரு கம்ப்யூட்டரைஸ்டாக ப்ரோக்ராம் பண்ணுறதா.
அது அதான் அதெல்லாம் புரியுது தான்.
நம்ம ரிப்பீட்டடாக இதை யூஸ் பண்ணுறோன்றதுனால அதுதான் நமக்கு தேவைன்னு சொல்லி அது நமக்கு வந்து அதிகமாக ஃபீட் பண்ணுது.
அ ம். ஆ அப்படிதான் ஒண்ணு யோசிச்சு போடுவோமா, இந்த வாரம் ஒண்ணு போட்டுனே இருப்போம்.
ம் ம்
திடீர்னு அந்த டைம்ல வேற ஒண்ணு சேஞ்ச் ஆயிருது.
ஆமாம்.
நம்ம டெவலப் ஆகுறதுக்குள்ள அது சேஞ்ச் ஆயிட்டு போயிருது. எடுக்கிறதும் வேஸ்ட்டா போயிருது.
ம்
கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் போடுறதும் வேஸ்ட்டா போயிருது. சரி, அப்போ இத இதோட முடிச்சுக்கலாமா?
ம்
இன்னும் வேற எதுனா வேர்ட்ஸ் எதுனா பேசலாமா?
இல்லை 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 நெக்ஸ்ட் வீடியோவில் பேசிக்கலாம். இன்னும் இதுக்கப்புறம் வர வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோல பேசிக்கலாமா? சரி. ஓகே கைஸ், இதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் வந்து கொலாபரேஷன் வித் ஒரு பேரே நீங்கள் இது வரைக்கும் கேட்கவே இல்லை, நீங்களும் சொல்லவே இல்லை. நீங்கள் பாட்டுன்னு இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சொல்லவே இல்லையா? இவ்வளோ நேரம் பேசிட்டேன்னா?
சொன்னானோ?
ஓகே, சொன்னேன்னு தான் நினைக்கிறேன் நான்.
சொன்னியா?
என் நேம் அஜித்.
சரி, சொன்னாரா இல்லைன்னு தெரில. நான் டாப்பிக்கில் ரொம்ப டீட்டெயில்டாக வந்து திரும்ப வந்து கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு பேர் தெரியும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இல்லைன்னா வந்து முன்னாடி திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து பாருங்க.
அல்காரத்தை பிரேக் பண்ணுவோம்.
ஆமாம், அல்காரத்தை நாங்கள் டெய்லி சேஞ்ச். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து ரொம்ப ஃபன்னாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் சீரியஸாக தான் போயிருந்திருக்கும். ஏன்னா இது எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ, மிஸ்டர் அஜித்தோட ஃபர்ஸ்ட் வீடியோ. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டாப்பிக்கை பற்றி பேசணும் அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீட்டில் அஜித்தும் வருவார். அஜித் வரணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், வருவார். அஜித் வாங்கன்னு சொல்லுங்கள், வருவார். மக்கள் கூப்பிட்டா வருவீங்களா அஜித்?
வருவேன், அடிக்கடி வருவேன்.
அடிக்கடி வருவாங்க.
அந்த போக்கிரி பட டெம்ப்ளேட்டு.
இனிமேல் அடிக்கடி வருவேன். ஓகே கைஸ், உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பங்குக்கு கொஞ்சம் நீங்களும் சொல்லிடுங்க.
Okay, first of all 100 subscribers, 1000 subscriber அடிச்சு உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லணும் இவருக்கு. வியூவர்ஸ் எல்லாம் நீங்களும் கங்க்ராச்சுலேட் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் அவர் வந்து உங்களோட ஃபோன் நம்பர் அனுப்புங்க, அவர் வந்து உங்களுக்கு கிஃப்ட் சென்ட் பண்ணுறாரான்னு பார்ப்போம். ஓகேவா? ஸோ இனிமே இந்த வீடியோ பொறுத்து, உங்களோட ரெஸ்பான்ஸை பொறுத்து நெக்ஸ்ட் வீடியோ நான் இருப்பேனா இல்லையான்னு சேனல் ஓனர் அருணே முடிவு பண்ணுவார்.
ஒன்றும் இல்லை, எனக்கு பெரிய நிறைய வியூஸ்லாம் வரும்னு ஆசை இல்லை. ஒரு 500 வியூஸ் வந்தாலே இந்த வீடியோ நல்லா போகுதுன்னு தான் நினச்சிப்பேன் நான். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க. See you in the next video. Bye.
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 JIGARTHANDAA கொடுப்பா கொடுப்பா கொடுப்பா.